மதுரையில் பள்ளி மாணவர்கள் 6 மணி நேரம் நுண் ஜாக் சுற்றி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 6 மணி நேரம் தொடர்ந்து நுண் ஜாக் சுற்றி சாதனை செய்துள்ளனர். உலக புகழ்பெற்ற நடிகர் புரூஸ்லி மூலம் உலக அளவில் அறியப்பட்ட தற்காப்பு கலையான நுண்ஜாக் அந்த கலையில் மதுரை மாணவர்கள் 6 மணி நேரம் தொடர்ந்து நுண்ஜாக் சுற்றி சாதனை படைத்து அனைவரது பாராட்டையும் பெற்றுள்ளனர்.
வணக்கம். நான் டாக்டர் ஆர் தினேஷ்குமார், முனைவர், சோழன் உலக சாதனை புக் ஆஃப் ரெக்கார்ட் தலைமை செயற்குழு உறுப்பினர். இங்கே ஒரு வரலாற்று மிக்க ஒரு சிறப்பு நடந்துகிட்ருக்கு. தொடர்ந்து 60 மாணவர்கள் ஒன்றிணைந்து 6 மணி நேரம் 4 நுண் சாக்குன்னு சொல்லுவாங்க, இது சைனீஸோடது. ஸோ அதை சுற்றி உலக சாதனை படைக்கும் முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. இந்த முயற்சியை உலக சாதனை பதிவு செய்தது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இது நம்ம மதுரை முனிச்சாலை நாடார் உறவினர் முறை அதில் நடந்து கொடுத்துட்ருக்கு. இது உங்கள் பேரா? தலைமை திரு அன்பரசன் அவர்கள், திரு சிஜே சரவணன் அவர்கள், திரு திலக்குமார் அவர்கள், 3 பேரும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்த காலையிலேருந்து உறுதுணையாக இருக்காங்க. ஸோ மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்கு உலக சாதனை.
எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு கலந்துக்கிறாங்க?
இது ஐயா மாஸ்டர் சொல்லுங்கள், எத்தனை வயசு சொல்லுங்கள்?
60 பேர் முதல் முறையாக வயசில் வந்து 5 வயதுலேருந்து ஒரு 15 வயசு சின்ன குழந்தைங்க தான் பண்ணுறாங்க, ஜூனியராக தான் பண்ணுறாங்க.
வயசு எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு?
6 வயது முதல் 15 வயது உள்ள குழந்தைகள் அனைவரும் இந்த நுண்ஷாக்கோட பயிற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க உலக சாதனை புத்தக நிறுவனத்துக்காக.
முதல் ஃபஸ்ட்டு பிளேஸ்.
இல்லை, இது வந்து உலக சாதனையாக பதிவு பண்ணுறதான் மிகப்பெரிய ஒரு உலக சாதனை. அதாவது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இதை பதிவு பண்ணுறது தான் அவங்களுக்கான மிகப்பெரிய அங்கீகாரம்.
எத்தனை மணி நேரம் சார்?
தொடர்ந்து 6 மணி நேரம் விடாமல், 6 மணி நேரம் 60 குழந்தைகள் விடாமல் சுற்றுறது தான் உலகத்திலேயே முதல் முறையாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்ன ஏஜ், எந்த வயசுல இருந்தாங்க?
5 முதல் 16 வயது முதல் இருக்க குழந்தைகள், மாணவர் மாணவிகள் அனைவரும் விடாமல், இடைவிடாமல், நீர் கூட அருந்தாமல், எங்கேயும் போகாமல் உலக சாதனை முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார் நேம் சார்,
என் நேம் முனைவர் ஆர் தினேஷ்குமார்.
பொறுப்பு
ஆமாம், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் செயற்குழு தலைவராக இருக்கேன்.
சரி, thanks.